ஆடி மாசத்துல சூரிய பகவான் கடகராசிக்கு வருகிறார். நெருப்பு கிரகம் நீர் ராசியில் அமைகிறது. கடகராசிக்கு வருகின்ற பொழுது சனி வக்ரம் அடைகிறது. இப்ப சூரியனுடைய அசைவு ஏற்ற இறக்கங்களை மனித வாழ்விலே தீர்மானிக்கிறது. எப்பொழுதும் போல சிம்ம ராசியில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள். மிதுனத்தில் குரு பகவான். இந்த ஆடி மாசம் பொதுவா இந்த ஊர் உலகத்திற்கு எப்படி இருக்கும்? நிச்சயமா ஒரு சிறப்பான நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடியதாக இருக்கும். வளர்ச்சி அதிகரிக்கும். தங்கத்தின் விலை கூடுவதற்கு, விலைவாசி உயர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த சனி சூரியன் சேர்க்கை ஏற்படுவதாலே அரசியல் கலகம், அரசியல் மாற்றங்கள், இது பொதுவான பலன்கள். அப்ப இந்த ஆடி மாசம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, தனி மனித வாழ்க்கைக்கு உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகுது, இது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ஆடி மாத ராசி பலன். ரிஷபராசியை பொறுத்தவரையில ராசிநாதன் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறுகின்ற அற்புதமான ஒரு கால நேரம். ஆடி மாசத்துல உங்க ராசிநாதன் சுக்கிர பகவான் பல மாதங்களுக்கு பிறகு, கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மாதங்களுக்கு, ஒன்றரை வருஷங்களுக்கு பிறகு சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு வந்திருக்கிறார். அப்ப இந்த ஆடி மாசம் பொதுவாகவே வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும், வரவு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும், இயற்கையாக மகிழ்ச்சி இன்பம் பெருகக்கூடிய மாதமாக அமைகிறது ரிஷபராசி நேயர்களே. நாம பார்க்குறோம், ரிஷபராசியில தான் நிறைய செல்வந்தர்கள், ரிஷபராசியில தான் நிறைய தொழிலதிபர்கள், மிகப்பெரிய தொழிலதிபர்கள், வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், சுய தொழில் செய்யக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், அமைச்சர் பெருமக்கள், அதே போல ஆன்மீகத்துல பெரிய அளவில் இருக்கக்கூடியவர்கள், குறிப்பா இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்க, ரோகிணி நட்சத்திரக்காரங்க, பில்டர்ஸ். நம்ம நிறைய அந்த ரோகிணி நட்சத்திரத்துல பார்க்கலாம். பில்டர்ஸ், ஆர்கிடெக்ட், ஃபுட் இண்டஸ்ட்ரி, பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், டிராவல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், அதே போல் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, குறிப்பாக விவசாயம் சார்ந்த பொருட்கள், ஃப்ளவர்ஸு, வெஜிடபிள்ஸு, ப்ரொவிஷன்ஸு, தானியங்கள், பெரிய பெரிய பழத்தோட்டங்கள், இதெல்லாம் வச்சு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்யக்கூடியவர்கள், இல்லை இது சார்ந்த பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அப்போ மிகப்பெரிய தொழில் அமைப்புகள் எல்லாம் செய்யக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசியில தான் நம்ம நிறைய பார்க்கலாம். இயற்கையாகவே ரிஷபராசி அன்பர்கள் ஒரு யோகமானவர்கள், இயற்கை அதிர்ஷ்டம் உடையவர்கள். இன்னும் சொல்லப்போனால் ரிஷபராசியை பொறுத்தவரையில சாதாரண நிலையிலிருந்து படிப்படியாக உயர்ந்து தன்னை தானே வாழ்க்கையில உயர்த்தி ஒரு நிலைக்கு உயர்ந்தவர்கள் ரிஷபராசி அன்பர்கள். அப்ப இவ்வளவு சிறப்புடைய ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு ஒரு சில ஆண்டுகளாக நிறைய கடன் மேல கடன், பிரச்சனைகள் மேல பிரச்சனை, நிறைய இன்ட்ரெஸ்ட் கட்டுறது, வட்டி கட்டுறது, கொடுக்க முடியாமல் இருக்கிறது, வெளியில சொல்ல முடியாமல் இருக்கிறது, ஒரு ஃபண்டு டிமாண்டு, பண பிரச்சனைகளில் போய் மாட்டிக்கிறது, கொடுத்த பணம் திரும்பாமல் இருக்கிறது, மெயினாக செலவீனங்களுக்கு ரொட்டேஷன்ஸ் இல்லாமல் இருக்கிறது. நான் நல்லா இருப்பேன் சாமி, எப்பயும் என்னுடைய கேஷ் பாக்ஸில் ஒரு அஞ்சு கோடி ரூபாய் பத்து கோடி ரூபாய் இருந்துகிட்டே இருக்கும். கையில் நான் ஒரு மினிமம் ஒரு ரெண்டு கோடியாவது என் கையில் இருக்கும். கையில் ஒரு பத்து லட்சமாவது கையில் இருக்கும், இருக்கு இல்லாமல் இருக்கவே இருக்காது. இப்போ நான் ரொம்ப டைட்டாக இருக்கிறேன். அப்போ ரிஷபராசி என்பர்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, நான் ரொம்ப டைட்டாக இருக்கிறேன். மன இறுக்கத்தையும் நம்ம டைட்டுன்னு தான் சொல்கிறோம். இப்போ பணம் இல்லைன்னா எல்லாமே டைட் ஆகிடும், அவ்வளோதான் விஷயம். மனசும் இறுகி போயிடும், மனசில் குழப்பம் வந்துடும், பயம் வந்துடும், மெயினாக குழப்பங்கள் ஏற்படும், வாக்குவாதங்கள், கோபம் எல்லாம் பணம் இல்லைன்னா ஒன்று ஒன்றா ஒன்று வியாதியிலேருந்து எல்லாம் ஒன்று ஒன்றா வரும். அப்போ வருமானத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆடி மாதம் உங்க வருமானம் புத்துயிர் பெறுகின்ற அற்புதமான நாள். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு யோகமான நாளாக அமைகிறது. வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதம், செய்தொழில்களிலே முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதம். குறிப்பாக share market, stock market, constructions field, online business செய்யக்கூடியவங்க, ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஐடி பிஸ்னஸ், ஐடி ஃபீல்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ரெண்டல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக, ஏஐ ரிலேட்டடாக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய, மெயினாக share market, stock market, online business. அப்போது இது சார்ந்து நமக்கு திடீர்னு எனக்கு நஷ்டம் வந்துட்டு, நான் ஷேர் மார்க்கெட் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நிறைய சம்பாதிச்சேன், இப்போ எனக்கு அதில் வந்து நஷ்டம் வந்துடுச்சு அப்படின்னு அந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, ஒரு பணத்தை விட்டுட்ட சாமி அப்படின்னாக்கா நான் நிறைய வாங்கி கொடுத்தேன், ஒரு பத்து பேர்கிட்ட வாங்கி என்ன என்னை நம்பி அவங்க போட்டிருக்காங்க, அந்த மாதிரியெல்லாம் நஷ்டப்படக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, இந்த ஆடி மாதம் இழந்ததை பெறக்கூடிய மாதம். நான் ஏற்கனவே அதற்கான முயற்சிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நிச்சயமா இந்த மாதம் எனக்கு அந்த பணம் வந்துடுமா சாமி, நம்ம ஜெயிக்க முடியுமா, திரும்பவும் நான் அந்த தொழில் செய்யலாமா, திரும்பவும் அதில் நான் இன்வெஸ்ட் பண்ணலாமா, இல்லை நான் வேறு என்ன பிஸ்னஸ் செய்ய முடியும் அப்படின்னு சந்தேகத்தோடு மனக்குழப்பங்களோடு காத்திருக்கக்கூடிய ரிஷப ராசி நேயர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பாகும். Share market, stock market, insurance, marketing சம்பந்தப்பட்ட தொழில்கள் வலுப்பெறும். ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கமிஷன் பிஸ்னஸ் சாதாரணமாக இல்லை, ஒரு பெரிய அளவில் கமிஷன், பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே ரிஷப ராசி என்பர்களே, நீங்கள் கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசிருஷ ஒன்று இரண்டு பாதங்கள் உடைய இந்த ரிஷபராசி நேயர்களே, இந்த ஆடி மாதம் செய் தொழில்கள் சிறப்பாக இருக்கும். உங்கள் பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்க போகுது. வருமானங்கள் அதிகரிக்கும். தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள். எனக்கு வேலை போயிடுத்து சமயம், என் பையனுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் இருக்குது, நிறைய கோர்ஸ் படிச்சிருக்கான் அன்றைக்கெல்லாம் ஒரு அம்மா சொல்கிறாங்க. இதுக்காகவே அவன் செலவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்ச ரூபா செலவு பண்ணி படிச்சிருக்கிறான் சாமி. எல்லாரையும் லே ஆஃப் கொடுத்துட்டாங்க, இவனை மட்டும் ஏன் ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் இவங்கிட்ட தான் அந்த சர்டிஃபிகேட் இருக்குது. ஆனாலுமே கூட இதை விட உயர்ந்த நிலைக்கு அவன் போகணும், வேறு கம்பெனியில் அவனை கூப்பிடணும், இன்னும் அவனுக்கு நல்ல நேரம் வராமல் இருக்குது. அப்போ அது போல் வேலை வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடிய ரிஷப ராசி நேயர்கள், எனக்கு வேலை கிடைக்குமா, எனக்கு ஆறு மாதம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு, மூணு மாதம் ஆச்சு, நான் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல, அல்லது மிகப்பெரிய மன பிரச்சனையில் இருக்கேன், மிகப்பெரிய பண பிரச்சனையில் இருக்கேன், மனசு ஒரே பயமாக இருக்குதுங்க சாமி, மனசு எதுக்கு பயப்படுதுன்னே தெரிய மாட்டேங்குது, இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய எனதருமை ரிஷப ராசி நேயர்களை இந்த ஆடி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். காரணம், உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் வலுப்பெற்றிருக்கிறார், நல்ல யோகத்தை தருகின்ற நிலையில் இருக்கிறார். அப்ப நிச்சயமா ரிஷப ராசி என்பர்களே, இந்த ஆடி மாதம் தை செய்தொழில் சிறப்பானதாக இருக்கும், வருமானம் அதிகரிக்கும், ஃபண்டு டிமாண்டு குறையும், ரொட்டேஷன்ஸ் அதிகரிக்க போகுது. மெயினாக மனசில் இருக்கக்கூடிய பயம் விலகும், செய்தொழில் சிறப்பாகும், வேலை வாய்ப்புகள் உருவாகும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், இடமாற்றங்கள் அமையும், இடமாற்றங்கள் அமையும். அப்போ ரிஷபராசினியர்களே, ஆடி மாதம் மகிழ்ச்சியான மாதமாக அமைகிறது. இதுல நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு சாமி, இது எனக்கு நடக்குமா, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, எனக்கு இந்த விஷயம் நடக்கணும், நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்பீர்களேயானால் அதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.